வணக்கங்க. அந்த காலத்தில் வயது முதிர்ந்த முதியோர்கள்லாம் சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்கங்க. அந்த சூரியனை பார்த்து காலையில் எழுந்திரிச்சதும், அந்த சூரியன் உதித்ததும் அந்த இதை பார்த்து நமஸ்காரம் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையே பார்ப்பாங்க, சாப்பிடுவாங்க, எல்லாமே செய்வாங்க. அவங்க கண்கள்லாம் நல்லா பிரைட்டாக நல்லா ஒரு தெளிவாக இருந்ததுங்க. இப்போ இந்த காலத்து சிறுவர்களே வந்து கண்ணாடி போடுற நிலமையில இருக்கிறாங்க. அதுதான் சொல்லுவாங்க, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்வாங்க. அதுபோல தான் சில உறவுகளும் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோன்னே தெரியாமல் பேசிடுறாங்க. பேசிட்டு பிறகு வருத்தப்படுறாங்க. அதை மாதிரி வருத்தப்படுறதால ஏதாவது பிரயோஜனம் இருக்குங்களா? கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒரு தடவை மனம் வந்து உடஞ்சி போச்சுன்னா உடஞ்சது உடஞ்சது தாங்க. திருப்பி அதை வந்து சேர்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அப்படியே சேர்த்தாலும் அது நல்லா இருக்கும்ன்றீங்களா? நல்லா இருக்காதுங்க. அதனால் வார்த்தைகளை விடும் பொழுது கவனமாக இருக்கணும். எப்பயுமே வரும் முன் காப்போம் அப்படின்ற மாதிரி முன்னாடியே நம்ம சேஃபான வார்த்தைகளை பேசி இனிமையாக வாழ்வோங்க. நன்றிங்க.